செய்திகளுக்கு பிரதான அனுசரணை வழங்குவோர் பரேச லாஷப்பில் விடி கேஷ் அண்ட் கேரி காஸ்லே கோனேஸ் விடி சூப்பர் ஸ்டோர்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
மாவை சேனாதிராஜாவின் மறைவிற்கு அரசியல் தலைவர்கள் இரங்கல். இந்திய துணை தூதர் நேரில் அஞ்சலி. ஜனாதிபதியின் யாழ் பயணத்திற்கு எதிராக நாளை போராட்டங்கள். காவல்துறையினரின் மனுவை நிராகரித்த யாழ் நீதிமன்றம். இந்தோனேசியாவிலிருந்து தேங்காய் உற்பத்தி பொருட்கள் இறக்குமதி. தேங்காய் தட்டுப்பாட்டை தொடர்ந்து நகர்வு. பெரியாரை தாம் இழிவுபடுத்தவில்லை என்கிறார் சீமான். திமுகவை இழிவுபடுத்துவதாக குற்றச்சாட்டு. அமெரிக்காவில் உலங்கு வானூர்தியும் பயணிகள் விமானமும் நடுவானில் மோதி விபத்து. இதுவரை உயிருடன் எவரும் மீட்கப்படவில்லை.
இனி விரிவான செய்திகள். இலங்கை தமிழரசு கட்சியின் மறைந்த மூத்த தலைவர் மாவை சேனாதிராஜாவின் பூதவுடல் மக்கள் அஞ்சலிக்காக மாவிட்டபுரம் தெல்லிப்பளையில் உள்ள அவரது இல்லத்தில் வைக்கப்பட்டுள்ளது. அவரின் பூதவுடலுக்கு அரசியல் தலைவர்கள், மக்கள் மற்றும் மத தலைவர்கள் உள்ளிட்ட பலர் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். அவரின் இறுதிக்கிரியைகள் தொடர்பான விவரங்கள் பின்னர் அறிவிக்கப்படும் என குடும்பத்தினர் தெரிவித்துள்ளனர். தமிழ் மக்களின் உரிமைக்காக குரல் கொடுத்த தமிழரசு கட்சியின் மூத்த தலைவர் மாவை சேனாதிராஜா தொடர்பான விசேட தொகுப்பு அடுத்து.
யாழ்ப்பாணம் மாவிட்டபுரத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி பிறந்த மாவை சேனாதிராஜாவின் இயற்பெயர் சோமசுந்தரம் சேனாதிராஜாவாகும். அவருடைய சொந்த ஊர் மாவிட்டபுரம் என்பதால் ஊரின் பெயருடன் மாவை சேனாதிராஜா என அழைக்கப்பட்டார். பீமன் காமம் பாடசாலையில் ஆரம்ப கல்வியினையும் நடேஸ்வரா கல்லூரியில் உயர்தர கல்வியினையும் கற்ற பின்னர் இலங்கை பல்கலைக்கழகத்தில் வெளிவாரி மாணவராக இணைந்து இளங்கலை பட்டம் பெற்றிருந்தார். இலங்கை தமிழ் தேசிய இயக்கத்தில் செயற்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தோராம் ஆண்டு சத்தியாகிரக போராட்டத்தில் தந்தை செல்வாவுடன் பங்கு பெற்றினார். இலங்கை தமிழரசு கட்சியின் இளைஞர் அணியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டில் இணைந்ததோடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஆறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஒன்பது வரை ஈழத்தமிழர் இளைஞர் இயக்கத்தின் செயலாளராக பணியாற்றியிருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஒன்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி மூன்று வரையான காலப்பகுதியில் ஸ்ரீலங்கா அரசால் கைது செய்யப்பட்டு மட்டக்களப்பு வெலிக்கடை மகசின் சிறைச்சாலையில் மொத்தம் ஏழு ஆண்டுகள் சிறையில் கழித்திருந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டாம் ஆண்டு தமிழர் விடுதலை கூட்டணியின் தமிழ் இளைஞர் பேரவையின் செயலாளராக நியமிக்கப்பட்ட இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் உதயசூரியன் சின்னத்தில் யாழ்ப்பாண மாவட்டத்தில் போட்டியிட்ட போதும் அதில் தெரிவாகவில்லை. அதன் பின்னர் அப்பா பிள்ளை அமிர்தலிங்கம் கொழும்பில் வைத்து படுகொலை செய்யப்பட்டதை அடுத்து அவரின் இடத்திற்கு மாவை சேனாதிராஜா தேசிய பட்டியல் மூலம் நாடாளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்டார். அத்துடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டு மீண்டும் தேசிய பட்டியலின் ஊடாக நாடாளுமன்றம் சென்றதுடன் இரண்டாயிரம் ஆண்டு தேர்தலில் தமிழர் விடுதலை கூட்டணியின் வேட்பாளராக யாழ் மாவட்டத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்று மீண்டும் நாடாளுமன்றம் சென்றார். தமிழ் தேசிய கூட்டமைப்பு உருவாக்கப்பட்ட பின்னர் இரண்டாயிரத்து ஓராம் ஆண்டு தேர்தலில் யாழ் மாவட்டத்தில் போட்டியிட்டு மீண்டும் நாடாளுமன்றத்திற்கு சென்றிருந்தார். அதன் பின்னர் இரண்டாயிரத்தி நான்கு, இரண்டாயிரத்து பத்து, இரண்டாயிரத்து பதினைந்து தேர்தல்களில் மீண்டும் போட்டியிட்டு வெற்றி பெற்றதுடன் இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு தேர்தலில் போட்டியிட்ட போதிலும் நாடாளுமன்றத்துக்கு தெரிவாகவில்லை. அத்துடன் தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளராக இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு தொடக்கம் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு வரையும், பின்னர் இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவராக இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு செப்டம்பர் ஏழாம் தேதி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வரை இவர் பணியாற்றியிருந்தார்.
யாழ்ப்பாணத்துக்கு ஸ்ரீலங்கா ஜனாதிபதி anura kumara dissanayake நாளைய தினம் பயணம் செய்யவுள்ள நிலையில் அவருக்கு எதிராக போராட்டங்கள் முன்னெடுக்கப்படலாம் என தெரிவித்து ஐந்து பேருக்கு எதிராக தடையுத்தரவு கோரி யாழ் நீதவான் நீதிமன்றில் காவல்துறையினர் தாக்கல் செய்த மனுவை நீதிமன்றம் இன்று நிராகரித்துள்ளது. ஜனாதிபதியின் நிகழ்வுகளுக்கு இடையூறு ஏற்படுத்தாது அரசியல் அமைப்புக்குட்பட்ட வகையில் கவனஈர்ப்பு போராட்டங்களை முன்னெடுப்பதற்கான உரிமை அனைவருக்கும் உண்டு என நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. இதனை அடுத்து திட்டமிட்டவாறு நாளைய தினம் ஜனாதிபதிக்கு எதிராக போராட்டங்கள் முன்னெடுக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி anura kumara dissanayake பல்வேறு கூட்டங்களில் பங்கேற்பதற்காக நாளைய தினம் யாழ்ப்பாணம் செல்லவுள்ளார். ஜனாதிபதியின் வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் நடத்துவதற்கு நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் மற்றும் வடக்கு மாகாண வேலையில்லா பட்டதாரிகள் சங்கம் ஆகியன அழைப்பு விடுத்திருந்தன. இந்நிலையில் போராட்டம் நடத்துவதை தடை செய்ய கோரி யாழ்ப்பாண காவல்துறையினர் யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்தில் நேற்றைய தினம் மனு தாக்கல் செய்திருந்தனர். இதையடுத்து நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன், வடக்கு மாகாண வேலையில்லா பட்டதாரிகள் சங்க தலைவர் உள்ளிட்ட ஐவரை நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு அழைப்பு கட்டளை அனுப்ப யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தது. இந்நிலையில் குறித்த மனு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா, வடக்கு மாகாண வேலையில்லா பட்டதாரிகள் சங்கத்தின் தலைவர் ச சசிகரன், போராளிகள் நலன்புரி சங்கத்தின் தலைவர் பிரபாகரன், குரலற்றவர்களின் குரல் அமைப்பின் தலைவர் முருகையா கோமகன் உள்ளிட்ட ஐந்து பேருக்கு எதிராக தடை கட்டளை கோரி காவல்துறையினர் தாக்கல் செய்த மனுவை நீதிமன்றம் நிராகரித்துள்ளது. வடக்கு மாகாண வேலையில்லா பட்டதாரிகள் சங்கத்தின் தலைவர் ச சசிகரன் மற்றும் போராளிகள் நலன்புரி சங்கத்தின் தலைவர் பிரபாகரன் சார்பில் சட்டத்தரணி விஸ்வலிங்கம் மணிவண்ணன் முன்னிலையாகி தன்னுடைய வாதங்களை முன்வைத்திருந்தார்.
ஆர்ப்பாட்டங்கள், எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்கள் செய்கிறதுக்கான எந்த விதமான நாங்கள் திட்டமிடல்களையும் செய்யவில்லை என்றும், நாங்கள் அப்படி ஒரு சம்பவத்தை செய்ய போகிறதே இல்லை என்றதை தெரியப்படுத்தினாங்க. அதே நேரத்தில் ஜனாதிபதி அவர்களை சந்திக்கிறதுக்குரிய சந்தித்து தமிழ் அரசியல் கைதிகளுடைய விடுதலை தொடர்பாக மகஜர் கையளிக்கிறதுக்கு நாங்கள் அமைச்சர் சந்திரசேகரன் அவர்களையும் கேட்டிருந்தோம் நாங்கள். ஆனால் எங்களுக்கு அதுக்குரிய நேரம் சரியாக கிடைக்கப்படவில்லை. இருந்தாலும் நாங்கள் ஜனாதிபதிக்கு மின்னஞ்சல் ஊடாக கடிதம் அனுப்பியிருந்த நாங்கள் அதன் கொப்பியை ஜனாதிபதிக்கு நேர சந்தித்து விடுதலையை விடயத்தை கேட்கிறதான் எங்களுடைய எதிர்பார்ப்பாக இருந்தது.
வேலையற்ற பட்டதாரிகள் சங்கத்தின் சார்பில் நான் இல்லை, நாங்கள் எங்களுடைய கோரிக்கைகளை முன்வைக்கும் விதமாக கவனஈர்ப்பு போராட்டத்தில் நாங்கள் ஈடுபடுவதற்கு இருக்கிறோம். அதற்கான அனுமதியை தர வேண்டும், இந்த தடை உத்தரவை வழங்க வேண்டாம் என்ற ரீதியில் நாங்கள் விண்ணப்பத்தை செய்திருந்தோம். அதன் அடிப்படையிலே கௌரவ மன்றும் எங்களுடைய விண்ணப்பத்தில் கருத்தில் கொண்டு கட்டளையாக்கி இருக்கிறது. நாங்கள் எங்களுடைய விண்ணப்பத்தின் போது வேலையற்ற பட்டதாரிகள் தங்களுடைய கோரிக்கைகளை வெளிப்படுத்தும் விதமாக அமைதியான முறையிலே பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலற்ற விதத்திலே யாரையும் குழப்புகின்ற விதம் இல்லாமல் அமைதியான முறையில் எங்களுடைய கோரிக்கைகளை நாங்கள் முன்வைப்பதற்கு விரும்புகிறோம். அதுக்கான அனுமதி வழங்கப்பட வேண்டும், அது எங்களுடைய உரிமை என்ற அடிப்படையில் நாங்கள் எங்களுடைய விவாதத்தை முன்வைத்த பொழுது உயர் பாதுகாப்பு பாதுகாப்பு வலயமாக கட்டமைக்கப்படுகின்ற பகுதிக்குள் செல்லாதவாறு ஜனாதிபதி வருகின்ற பாதையில் உங்களுடைய கோரிக்கைகளை அமைதியான முறையில் கவன ஈர்ப்பு போராட்டமாக செய்வதற்கு வீதியை குறுக்கிலே சென்று மறைக்காத வகையில் செய்வதற்கு கௌரவ மன்று அனுமதித்திருக்கிறது. போலீசார் கோரிய தடை உத்தரவை வழங்க மறுத்திருக்கிறது. அதனூடாக நாங்கள் அந்த ஆர்ப்பாட்டத்தை கவன ஈர்ப்பை அமைதியான முறையிலே வேலையற்ற பட்டதாரிகள் சங்கம் செய்வதற்கான அனுமதி கிடைத்திருக்கிறது.
இதேவேளை அனுராதபுரத்தில் வைத்து போக்குவரத்து காவல்துறை உத்தியோகத்தர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட சம்பவம் தொடர்பாக அனுராதபுரம் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்ட யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் பிணையில் விடுவிக்கப்பட்ட நிலையில் நாளை ஜனாதிபதிக்கு எதிராக போராட்டங்களில் ஈடுபடலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. நேற்றைய தினம் கைது செய்யப்பட்ட இவர் அனுராதபுரம் நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் தலா இரண்டு லட்சம் ரூபாய் பெறுமதியான இரண்டு சரீர பிணைகளில் விடுதலை செய்யப்பட்டார். இந்த நிலையில் அரசியல் அதிக காலம் நீடிக்க எதிர்பார்க்கவில்லை என ராமநாதன் அர்ஜுனா தெரிவித்துள்ளார். யாழ் பல்கலைக்கழக கலை பீடாதிபதியாக தொடர்ந்து பதவி வகிக்க பேராசிரியர் சி ரகுராம் இணக்கம் தெரிவித்துள்ளார். இதனையடுத்து யாழ் பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள் சங்கம் மேற்கொண்ட வேலை நிறுத்த போராட்டம் முடிவிற்கு கொண்டுவரப்பட்டு வழமை போன்று கற்றல் செயற்பாடுகள் இன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
யாழ் பல்கலைக்கழகத்திற்குள் போதைப்பொருள் பாவனையினை தடுக்க தவறியமை மற்றும் வகுப்பு நீக்கம் செய்யப்பட்ட சில மாணவர்கள் மீதான தடையினை நீக்குவதற்கு யாழ்ப்பாண பல்கலைக்கழக பேரவைக் கூட்டத்தினால் எடுக்கப்பட்ட தீர்மானத்துக்கு எதிராக பல்கலைக்கழகத்தின் கலைப்பீடாதிபதி பேராசிரியர் ரகுராம் தனது பதவியிலிருந்து விலகுவதாக அறிவித்திருந்தார். அவருக்கு ஆதரவாக யாழ் பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள் சங்கம் இரண்டு நாட்கள் பணிவிலகல் போராட்டத்தை முன்னெடுத்திருந்தது. இதுகுறித்து கலந்துரையாடும் வகையில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக பேரவையின் விசேட பொதுக்குழு கூட்டம் நேற்று இடம்பெற்றது. இந்த கூட்டத்தின் போது சில முக்கிய தீர்மானங்கள் எட்டப்பட்ட நிலையில் பேராசிரியர் ரகுராம் மீண்டும் பதவி வகிக்க இணக்கம் தெரிவித்துள்ளார். பதவி விலகிய கலைப்பீட பீடாதிபதி பேராசிரியர் எஸ் ரகுராமுக்கு ஆதரவாக யாழ் பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள் சங்கம் மேற்கொண்ட வேலைநிறுத்த போராட்டமும் முடிவுக்கு கொண்டுவரப்பட்டுள்ளது.
இலங்கையில் ஏற்பட்டுள்ள தேங்காய் தட்டுப்பாட்டை நிவர்த்தி செய்யும் வகையில் இந்தோனேசியாவில் இருந்து தேங்காய் உற்பத்திகளை இறக்குமதி செய்யவுள்ளதாக தென்னை அபிவிருத்தி அதிகார சபையின் தலைவர் சாந்த ரணதுங்க தெரிவித்துள்ளார்.
இந்தோனேசியாவிலிருந்து தேங்காய், பால்மா மற்றும் தேங்காய் பால் போன்ற தேங்காய் தொடர்பான பொருட்களை இறக்குமதி செய்வது தொடர்பில் அமைச்சரவை பத்திரம் சமர்ப்பிக்க உள்ளதாக குறிப்பிட்டார். அத்துடன் இந்தோனேசியா தேங்காய் பொருட்களை இறக்குமதி செய்வதற்கு மிகவும் பொருத்தமான நாடு என்றும் அவர் கூறினார். தேவைக்கு ஏற்ப தேங்காய் தொடர்பான பொருட்களை இறக்குமதி செய்ய தனியார் உற்பத்தியாளர்கள் அனுமதிக்கப்படுவார்கள் என்றும் கூறினார். மொத்தமாக இருநூறு மில்லியன் தேங்காய்களுக்கு சமனான தேங்காய் உற்பத்திகள் இறக்குமதி செய்யப்பட உள்ளதாக தென்னை அபிவிருத்தி அதிகார சபையின் தலைவர் சாந்த ரணதுங்க தெரிவித்துள்ளார்.
இலங்கையின் எழுபத்தேழாவது சுதந்திர தின விழாவை பொதுமக்கள் பார்வையிடுவதற்கு அனுமதி வழங்க ஸ்ரீலங்கா அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் ஏ எச் எம் எச் அபேரத்ன இன்று தெரிவித்தார். இதனை பொதுமக்கள் நேரில் கண்டுகளிக்க அதிக வாய்ப்புகளை வழங்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக கொழும்பில் இடம்பெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் தெரிவித்தார்.
இலங்கையில் இந்த முறை இடம்பெறும் எழுபத்தி ஏழாவது சுதந்திர தின விழா நாட்டின் புதிய யுகத்தை ஆரம்பிக்கின்ற சுதந்திர விழா என ஸ்ரீலங்கா பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் கலாநிதி A H M H Abeywardena தெரிவித்தார். தேசிய மறுமலர்ச்சிக்காக அனைவரும் அணிதிரள்வோம் என்ற தொனிப்பொருளில் பிப்ரவரி நான்காம் தேதி சுதந்திர சதுக்கத்தில் சுதந்திர தின விழா இடம்பெற உள்ளதாக கூறினார். அத்தியாவசியமானவற்றுக்கு மாத்திரம் வரையறுத்து மக்களுக்கு ஏற்படும் அசௌகரியங்களை குறைத்து சுதந்திர தின விழா இடம்பெற உள்ளதுடன் சாதாரண பொதுமக்கள் சுதந்திர தின வைபவத்தை பார்ப்பதற்கு அதிகமாக இடவசதிகள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் தெளிவுபடுத்தினார். சுதந்திரத்தை வெற்றி கொள்வதற்காக அர்ப்பணிப்பு செய்த பல்லாயிரக்கணக்கான தேசப்பற்றாளர்கள் காணப்படுவதாகவும், எனினும் பொருளாதார, அரசியல் மற்றும் கலாசார ரீதியாக அந்த முழுமையான சுதந்திரத்தை அனுபவிக்கின்றோமா என்ற பிரச்சினை முன்னுள்ள கேள்வி என்றும் அமைச்சர் சுட்டிக்காட்டினார். கடந்த காலங்களில் யாருக்காக சுதந்திர தின விழா நடத்தப்பட்டது என்ற கேள்வி எழுந்த நிலையில் அதிக மக்கள் பங்களிப்புடன் சுதந்திர தின விழாவாக கொண்டாட அரசு முடிவு செய்துள்ளதாக கூறினார். மேலும் எழுபத்தி ஏழாவது சுதந்திர தின விழாவிற்கு எண்பது மில்லியன் ரூபாவை அரசாங்கம் ஒதுக்கியுள்ளதாக அபேவர்த்தன தெரிவித்தார். ஒதுக்கப்பட்ட நிதிக்குள் செலவினங்களை மட்டுப்படுத்த திட்டமிட்டுள்ளதாக அவர் கூறினார்.
கிழக்கு மாகாணத்தைச் சேர்ந்த இருநூற்றி ஐம்பத்தி இரண்டு பட்டதாரிகளுக்கு ஆசிரியர் நியமனம் வழங்கும் நிகழ்வு இன்றைய தினம் திருகோணமலையில் இடம்பெற்றுள்ளது. நியமனம் வழங்கப்பட்ட ஆசிரியர்கள் தவறாது ஐந்து வருடங்கள் நியமனம் பெற்ற பாடசாலைகளில் பணியாற்ற வேண்டும் எனவும் இடமாற்றம் கோரி தம்மிடம் வருகை தர வேண்டாம் எனவும் கிழக்கு மாகாண ஆளுநர் ஜெயந்தலால் ரத்னசேகர குறிப்பிட்டுள்ளார்.
கிழக்கு மாகாண ஆசிரியர் சேவைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஆட்சேர்ப்பின் ஒரு அங்கமாக இருநூற்று ஐம்பது பட்டதாரி ஆசிரியர்களுக்கான நியமன கடிதங்கள் வழங்கி வைக்கப்பட்டுள்ளன. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு போட்டி பரீட்சை நடாத்தப்பட்டு அதிலிருந்து ஆயிரம் பேர் நேர்முக பரீட்சைக்கு அழைக்கப்பட்டிருந்தனர். இதில் அம்பாறை மாவட்டத்திலிருந்து சிங்கள மொழி மூலம் முப்பத்தி நான்கு பேரும், தமிழ் மொழி மூலம் அறுபத்தி ஒரு பேரும், மட்டக்களப்பு மாவட்டத்தில் தமிழ் மொழி மூலம் தொன்னூற்று நான்கு பேரும், திருகோணமலை மாவட்டத்தில் சிங்கள மொழி மூலம் பத்தொன்பது பேரும், தமிழ் மொழி மூலம் நாற்பத்தி இரண்டு பேருமாக மொத்தமாக இருநூற்று ஐம்பத்தி இரண்டு பேருக்கான ஆசிரியர் நியமனங்கள் வழங்கி வைக்கப்பட்டன. இந்நிகழ்வில் கிழக்கு மாகாண ஆளுநர் பேராசிரியர் ஜெயந்தலால் ரத்னசேகர, வெளிவிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா, கிழக்கு மாகாண பிரதம செயலாளர், கிழக்கு மாகாண கல்வி அமைச்சின் செயலாளர், கிழக்கு மாகாண கல்வி பணிப்பாளர் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
முக்கியமான விஷயம் தான் சொல்லுவோம் என்னென்றால், இந்த அப்பாயின்மெண்ட் அஞ்சு வருஷத்துக்கு அந்த ஸ்கூல்ல மட்டும்தான். டிரான்ஸ்ஃபர் இல்லையே ஒரு அஞ்சு வருஷம் வந்து நாளைக்கு இருந்து கவர்னர்ஸ் ஆஃபீஸுக்கோ எஜுகேஷன் மினிஸ்ட்ரிக்கு வர வேண்டாம். அந்த ஸ்கூலுக்கு நாங்க பார்த்துட்டு கிட்ட ஸ்கூல் தான் கொடுக்குறீங்க. ஆனால் எல்லாருக்கும் இந்த போயிட்டு போயிட்டு இந்த கிட்டாலே ஸ்கூல் இல்லை, கொடுத்த ஸ்கூல்ல வேலை செய்ய வேண்டும். மற்றது நாங்கள் தமிழ் சிங்கள அது இங்கிலீஷில் தானே சொன்னேன். ரைட்? நீங்கள் வந்து இன்னைக்கு இருந்து ஒரு நல்ல டீச்சரா வர வேண்டாம், டிட்டர்மைன் பண்ண வேண்டும்.
வவுனியாவில் இருந்து அனுராதபுரம் பகுதிக்கு சட்டவிரோதமான முறையில் பசுமாடுகளை கொண்டு சென்ற இருவரை புளியங்குளம் காவல்துறையினர் நேற்று தினமிரவு கைது செய்துள்ளனர்.
வவுனியா புளியங்குளம் பகுதியில் நேற்று இரவு காவல்துறையினர் கடமையில் ஈடுபட்டிருந்த போது சந்தேகத்திற்கிடமான முறையில் பயணித்த பாரவூர்தி ஒன்றினை மறித்து சோதனையிட்டிருந்தனர். இதன்போது இருபத்தி ஏழிற்கும் அதிகமான பசுமாடுகள் கொண்டு செல்லப்பட்டமை தெரிய வந்துள்ளது. இதனை அடுத்து குறித்த பாரவூர்தியில் பயணித்த இரண்டு பேர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்டவர்கள் இருவரும் அனுராதபுரம் ரம்பவ மற்றும் மிகிந்தலை பகுதியை வசிப்பிடமாக கொண்ட நாற்பத்தி ஒன்பது மற்றும் அறுபத்தி ஐந்து வயதுடைய நபர்கள் என குறிப்பிடப்படுகின்றது. அவர்களை இன்று வவுனியா நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
மாவை சேனாதிராஜாவின் மறைவிற்கு அரசியல் தலைவர்கள் இரங்கல். இந்திய துணை தூதர் நேரில் அஞ்சலி. ஜனாதிபதியின் யாழ் பயணத்திற்கு எதிராக நாளை போராட்டங்கள். காவல்துறையினரின் மனுவை நிராகரித்த யாழ் நீதிமன்றம். இந்தோனேசியாவிலிருந்து தேங்காய் உற்பத்தி பொருட்கள் இறக்குமதி. தேங்காய் தட்டுப்பாட்டை தொடர்ந்து நகர்வு. பெரியாரை தாம் இழிவுபடுத்தவில்லை என்கிறார் சீமான். திமுகவை இழிவுபடுத்துவதாக குற்றச்சாட்டு.
அமெரிக்காவில் உலங்கு வானூர்தியும் பயணிகள் விமானமும் நடுவானில் மோதி விபத்து. இதுவரை உயிருடன் எவரும் மீட்கப்படவில்லை.
இத்துடன் ஐபிசி தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.
இல்லத்தரசிகள் எப்பொழுதும் உச்சரிக்கும் பெயர்கள் V T Cash and Carry, V T Super Store. இல்லங்கள் தோறும் சுவையான உணவு வகைகள் தயாரிக்க தேவையான அனைத்து பொருட்களும் ஓரிடத்தில் ஒரே நேரத்தில் தெரிவு செய்யலாம். சமையல் அறைக்கு தேவையான சமையல் பாத்திரங்கள், கிரைண்டர், மிக்சர், மரக்கறி வகைகள், கடல் உணவுகள், அரிசி முதல் அத்தனை தானிய வகைகளும் மலிவு விலைகளில் கிடைக்கின்றன. விஜயம் செய்யுங்கள் V T Cash and Carry, பதினொன்று பதினைந்து ரோக்காய், பாரிஸ் பத்து, லா ஷப்பல். V T Superstore, காஸ்லே கோனேஸ்.